ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்க நம்மளுடைய சுவாமியோடைய தெலுங்கு ப்ராஜெக்ட். ரொம்ப நாளாக அவர் தெலுங்கு ப்ராஜெக்டில் அவருக்கு டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஃபியூ டேஸ் முன்னாடி இதுக்கான அப்டேட் வந்திருந்தது. இன்றைக்கி ராஜேஷ் அவர்கள், அதாவது தெய்வம் தந்த வீடுன்ட்டு ப்ரைம் டைமில் I think எட்டு மணின்னு நினைக்கிறேன், அப்போ விஜய் டிவியில் ராம் கேரக்டர் பண்ண பண்ணியிருந்தாங்க. ராம் சீதா ரொம்ப அழகாக பேசப்பட்டிருந்த ஒரு கேரக்டர். ஸோ இதில் வெங்கட் அவர்கள் கூட நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சீரியலோட ஹீரோ தான் இந்த சீரியலுக்கும் வந்திருக்காரு. இவரோட நேம் ராஜேஷ். அவரோட இன்ஸ்டாகிராமில் தான் இந்த பிக்சர்லாம் ஷேர் ஆகுது. அவரோட இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கங்க. சுவாமி என்ன கேரக்டர் பண்ணுறாங்க இந்த சீரியலில்? மெயின் லீட் மாறன் கேரக்டரா இல்லை நம்மளுடைய பாண்டியன், அதாவது சிப்பு அவர்கள் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ரோஜா சீரியலில் பண்ண சிப்பு அவர்கள் பண்ண அந்த பாண்டியன் கேரக்டரா அப்படிங்கிறது இங்கே நிச்சயமாக முக்கியமான விஷயம். ராஜேஷ் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கார் இல்லையா, அவர் பாலாஜி அவர்கள். ஸோ அவர் வந்து அந்த கேரக்டர் வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோவோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே நிற்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லை, அவங்களோட ஹீரோயின் சைடோட அப்டேட் பார்க்கும்போதும் அப்படி தான் தோணுது எனக்கு. இந்த அப்டேட்ஸை நான் கெஸ் பண்ணுறது என்னென்னா, கண்டிப்பாக வந்து மாறன் கேரக்டர் அவர் பண்ணலை, பாண்டியன் கேரக்டர் தான் பண்ணுறாரு நம்மளுடைய சுவாமி அப்படின்னு தோணுது. இதில் வர்ஷினி வந்துட்டு நோ டவுட் வீரா அவங்க தான் வீரா கேரக்டரு. பட் வர்ஷினியோட சிஸ்டராக ஒரு ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்மணி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் தமிழ் வெர்ஷனில் பண்ணிகிட்ருக்க கேரக்டரை பற்றி சொல்கிறேன். ஸோ ராஜேஷ் அவங்களும் தான் ஃபஸ்ட் இனிஷியலில் லவ் பண்ணுவாங்க. ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் ஏற்படும், அதில் தான் ஹீரோ, அதாவது சிப்பு அவர்கள் இறந்துருவாங்க. ஹீரோ கிடையாது இந்த சீரியலில், மாறன் தான் ஹீரோ. ஸோ பாண்டியன் கேரக்டர் வந்து இறந்துருவாங்க. இந்த கதை உங்களுக்கு ஏற ஏறக்குறைய எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க ரெண்டு பேர்த்தோட ஹேர் ஸ்டைல் வந்து சேமாக இருக்குது. கண்மணியோட ஹேர் ஸ்டைல் இப்போ ஒரு கேரக்டர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கணிச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இவங்க கண்மணி கேரக்டர் தான், அதனால் ஹீரோயின் வந்து வர்ஷினி வீரா அப்படி தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய கெஸ் பாண்டியன் கேரக்டர் தான் வந்து சிபு அவர்கள் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா பாண்டியன் அண்டு ராஜேஷ் இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெ பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு. அது மட்டும் இல்லை, ரியல் நேமும் அவரோடது ராஜேஷ் அப்படி க்ளூக்கில் நான் கெஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சிவசேகர் சார் உண்மையுமே சொன்னால் அவரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப சந்தோஷப்படுறேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்ல ஒரு மிகப்பெரிய ஃபேன். அவரோட டைரக்ஷனில் வீரா சீரியல் வந்து வேறு லெவல் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ உண்மையுமே அதில் அதுவும் அந்த கோர்ட் சீன்லாம் பயங்கரமாக இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு அதில் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் புகுத்தலாம் அப்படிங்கிறது தான் சிவசேகர் சாருடைய டைரக்ஷனில் நான் எப்போதுமே பார்க்குற விஷயம். அந்த மாதிரி நிறைய வீரா வீரா சீரியலில் அவர் பண்ணியிருந்தார். அதாவது நம்மளோட இங்கே விஜயிலேருந்து அந்த பக்கம் ஜி போனாலும் இங்கேயும் ஒரு ஆஃப்டர்நூன் சீரியல் பண்ணியிருந்தார். ஸோ ஸோ அங்கே முடிச்சுட்டு அந்த பக்கம் போகும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு ப்ரைம் டைம் எடுத்து அதில் ரொம்ப நாள் நிலைச்சிருந்து நல்ல டிஆர்பி கொடுத்தாங்க. அப்புறம் புது சீரியல் வந்துச்சுன்னா அந்த டைம் சேஞ்ச் அப்படிங்கிறது எல்லா சேனல்லையும் இருக்கிறது தான். பட் ஓகே, இது ஒரு பக்கம். சரி, இந்த பக்கம் சுவாமி பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு குறிப்பிட்ட பகுதியில் தான் அவர் ப்ளே பண்ணுவார்னு நினைக்கிறேன். நான் ஒரு மூவிஸ் அது மாதிரி நிறையா ட்ரை பண்ணுற பிளானில் தான் இருக்கார். சென்னை செட்டில் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஸோ எனக்கு தெரிஞ்சு பாண்டியன் கேரக்டர் தான் பண்ணுவார். பட் பெரிய பூஸ்டப் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது அப்படின்ட்டு, அதாவது நம்மளுடைய சுவாமியும் வர்ஷினியும் அப்படின்ட்டு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நுவன் நேனா பிரேமா இந்த சீரியலில் பண்ண நம்மளுடைய சுவாமி NNK நீ நான் காதலில் பண்ணுறதா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் வர்ஷினியும் சுவாமியும் தான் பண்ணியிருக்கலாம் மேபி, எனக்கு தெரியல, பட் ஆனால் not sure. So இந்த இடத்துல அங்கே ஒரு டாக்ஸில் இருந்தார் அவர். அப்புறம் இங்கே நம்ம இதில் மகாநதியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சீரியலை ஒரு சீரியலில் ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறது கடவுளுடைய அமைப்பு போல் மறுபடியும் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த சீரியல் பெரிய ஹிட் கொடுக்கணும். வர்ஷினி வந்து தமிழ் சீரியல் பண்ணலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும், தெலுங்கு சீரியல் தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் என்னால் கொடுக்கவே முடியல. நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன், ஆனால் இது மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு டிலே ஆகுது. இதில் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா யாஷிகா சிஸ் வந்து இந்த பிக் கிடைச்ச உடனே அவங்க வீடியோ போஸ்ட் பண்ண அதே டைமில் எனக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு கொழுப்பு போடவே இல்லை, கொழுப்புன்னு இல்லை, அவங்க போட்டோம் கொஞ்சம் பூஸ்டப் ஆகட்டும் அவங்க வீடியோ அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்கப்புறம் என்னால் போடவே முடியல. ஸோ இந்த அப்டேட்லாம் எனக்கு முன்னாடியே கிடச்சிது. பட் இந்த பக்கம் ஹீரோயின் சைட் கிடைக்கல, இந்த பக்கம் வந்து கிடச்சிருந்தது தான். ஸோ ராஜேஷ் அண்ட் சுவாமியோட அப்டேட்டு. ஸோ சாரி யாசிகா சிஸ், நான் இங்கே கொடுத்து நான் போடாததுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ உங்களுடைய புரிதலுக்காக. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பாண்டியன் கேரக்டர் பண்ணுறாரா மாறன் கேரக்டர் பண்ணுறாரா சுவாமி அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னுடைய கெஸ் பாண்டியன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன். ஸோ பெரிய வாழ்த்துக்கள் இந்த ப்ராஜெக்டில் இணைஞ்ச எல்லாத்துக்குமே. Thank you Sivasekar sir, ரொம்ப பியூட்டிஃபுல்லான வீரா ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்கு.